எங்களுக்கு ரெண்டு பேருக்கும், எங்க பசங்களுக்கு, வீட்டில் அம்மா, அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு. வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எல்லா திரைக்கலைஞர்களுக்கும் சரி, இந்த சினிமான்ற ஒரு மோகம் வந்து ஏதோ ஒரு காலத்தில் அவனுக்குள்ள நுழைஞ்சிருக்கும். எனக்கு எப்போ அது நுழைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும்போது பிரியமானவளேன்னு ஒரு படம், vijay அண்ணாவோட படம். அந்த படம் பார்த்த அன்னைக்கு அந்த படத்துல இருக்கக்கூடிய vijay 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 விஜய்ன்ற அந்த டயலாக் மட்டும்தான் என் உணவு ஓடுச்சு. வீட்டுக்கு வந்தேன், 6 வயசு எனக்கு அப்போ கரெக்டா vijay அண்ணா மாதிரி வரப்போறேன் அப்படின்னு தான் சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த 6 வயசுல உண்டான ஆசையும் கனவும் தான், லட்சியம் தான். வெறும் சினிமாக்காக மட்டுமே ஓடி இந்த ஃபீல்டுக்குள்ள இவ்வளவு தூரம் வந்து சாதிச்சேன். நான் வந்ததே vijay அண்ணா வந்து வச்சு படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோட வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு ஒரு இயக்குனராகி நான் வந்து என்னோட படம் ரிலீஸ் ஆக போற நேரத்துல vijay அண்ணா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக் நியூஸ் கொடுத்தாரு. நான் வந்து சினிமாவை விட்டு போக போறேன், நான் முழு நேரம் அரசியல்வாதியாக போறேன். எனக்கு தூக்கி போட்டுருச்சு. என்னடா நம்ம ஒருத்தர் நம்பி அவருக்காக வந்தோம், அவருக்காகவே உழைச்சோம், அவரை வந்து நம்ம அவரை வச்சு ஒண்ணு அவர் இயக்கணும், இல்லாட்டி அவர் கூட நடிக்கணும். இதுதான் என்னோட மிகப்பெரிய லட்சியம், மிகப்பெரிய ஆசையா இருந்தது, கனவா இருந்தது. வேற எதை பத்தியும் யோசிக்கல. நான் படிச்சதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எங்க ரொம்ப பொருளாதாரத்துல பின்தங்கிய ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கிறேன். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு வந்துட்டு இந்த ஒரு நியூஸ் வந்துட்டு என்ன சொல்ல, தான் 10 மாசம் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கும் போது அந்த குழந்தை மூச்சு விடாம சிரமப்படும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கஷ்டம் vijay அண்ணா இந்த வார்த்தையை சொல்லும் போது எனக்கு வந்துச்சு. vijay அண்ணா அந்த வார்த்தை சொல்லும் போது எனக்கு வந்தது இந்த ஒண்ணுதான். அதனால நான் மிகப்பெரிய, நான் இந்த படம் வெற்றி பெற்றாலும் சரி, நான் இந்த சினிமால இன்னும் முன்னணி இயக்குனர் ஆனாலும் சரி, எத்தனை பேரை வச்சு நான் இயக்குனர் ஆனாலும் சரி, vijay அண்ணா வச்சு படம் எடுக்காத வரைக்கும் நான் ஒரு ஃபெயிலியர் மாதிரி தான். என்னோட மைண்ட் அப்படிதான். நான் ஒரு வந்து முன்னணி இயக்குனராக எவ்வளவு தூரம் வந்தாலும் சரி, நான் யாரை வச்சு படம் எடுத்தாலும் சரி, எனக்கு வந்து vijay அண்ணா வச்சு நான் படம் எடுத்தாதான் நான் ஒரு வெற்றி இயக்குனரா நான் என்ன சொல்லிக்க முடியும். அது வரைக்கும் வந்து நான் கஷ்டப்பட்டதுக்கு எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, vijay அண்ணா ஒரு நல்ல முடிவெடுத்திருக்காரு, அரசியலுக்கு வந்து அவர் வரணும், இந்த மாதிரியான நல்ல ஒரு சேவை மனப்பானம் உள்ளதெல்லாம் வரணும். என்னோட இன்னொரு விஷயம்னா, vijay அண்ணா வந்துட்டு பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு இதை முன்னெடுத்து கொண்டு வந்தாரு. நானும் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்பதை நானும் கிட்டத்தட்ட 15 வருஷமா மேடைகள்ல பேசிட்டு வரேன், எல்லா இடங்களையும் பேசிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். அதனால அந்த இதை அவர் எடுக்கும்போது ஒரு ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து ஒரு சமத்துவமான ஒரு தமிழ்நாட்டை ஒருவர் ஆள வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இது எனக்கு இருக்குது. கண்டிப்பா அவர் ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாகவோ நல்ல ஒரு நாளை முதல்வராகவோ வரலாம். வந்து அவர் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னால் சினிமாவில தான் அவரை வச்சு டேரக்ட் பண்ணணும் அப்படின்னு இல்லாட்டி அவர் கூட நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். vijay இன்னும் ஒரு படம் தான் அவர் vijay அண்ணா நடிக்க போறாரு. அதுல கூட எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சா கூட, ஒரு ஃபேம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா கூட ஓகே தான். நான் ஒன்றும் அது பெருசா இது பண்ண போறது இல்லை. இல்லாட்டி அவருக்கு என்கிட்ட போய் சும்மா ஒரு கதை கேட்டா கூட ஓகே, சும்மா வந்து ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் அவர் கூட இருந்துட்டு நான் ஒரு இயக்குனரா நான் வந்து அவருக்கு ஒரு கதை சொன்னா கூட அந்த நிமிஷத்துக்காக அந்த நிமிஷம் போதும் என் லைஃப்ல வந்துட்டு நான் சினிமால சாதிச்சதாவே, நான் முன்னணி இயக்குனரா வரலாட்டாலும் பரவாயில்ல, நான் சாதிச்சதா நான் நினைச்சுப்பேன். இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன்.